கல்லறைக்குள்ளிருந்து ஒரு கதை சொல்கின்றேன், காது கொடுத்து கேளுங்கள். அழுகும் சத்தம் கேட்கின்றது. நந்திக்கடலோரமும் எம் மாவீரர்கள் மரணித்த ஒவ்வொரு மண்ணில் அந்த இடங்களில் அவர்கள் துடிதுடித்ததை அந்த இடம் கதறி கதறிச் சொல்லுகின்றது. என் பிள்ளைகள் காயப்பட்டு இரத்தத்தை சிந்தியவே இடங்களில், என் பிள்ளைகள் காயப்பட்டு இரத்தத்தை சிந்திய இடங்கள் அத்தனையும் கத்திக் கதறுகின்றது, கத்திக் கதறுகின்றது. ஆனால் என் மாவீர செல்வங்களோ வாய் திறந்து அழுகவில்லை, வாய் திறந்து அழுகவில்லை. காரணம், என் வருங்கால சந்ததிகள் முன்னால் நிற்கின்றார்கள். அவர்களின் வருகைக்காக அவர்கள் அழுகையை அடக்கிக் கொண்டு அவர்கள் ஆத்மாவை கொடுத்து விட்டார்கள். அவர்கள் ஆத்மாவை கொடுத்து விட்டார்கள். அவர்கள் அவதரித்து போகவில்லை. அவர்கள் ஆயுள் முடிந்தும் போகவில்லை. அவர்கள் அவலக்கோலத்தில் போகவில்லை. யாரும் அனுப்பி போகவில்லை. அவர்களால் முடிந்ததை சாதித்துவிட்டு எம் ஈழத்து மண்ணை மீட்பதற்காக அவர்கள் உயிரை விதைத்திருக்கின்றார்கள் இம்மண்ணில். எம் ஈழத்து மண் எமக்கே சொந்தம் என்று அவர்கள் கட்டி அணைத்து கொண்டு காத்திருக்கின்றார்கள். மரமாக முளைத்து மறுபடியும் அவர்கள் முளைத்துத்தான் நிற்கின்றார்கள். அது மனிதர்களின் கண்ணுக்கு தெரியவில்லை. அது மனிதர்களின் கண்ணுக்கு தெரியவில்லை. ஓ மனிதா, நான் மரணிக்கவில்லை. ஓ மனிதா, நான் மரணிக்கவில்லை. நான் மரமாக முளைத்து நிற்கின்றேன் என் ஈழத்தின் மண்ணில். எனக்கு தாகத்துக்கு தண்ணீரை ஊற்றி விடுங்கள். நான் சோறும் வேளையில் நீங்கள் எனக்கு தண்ணீரை கொடுத்து விட்டால் நான் எழும்பி நிற்பேன் என்று. அவர்கள் பசிக்கு உணவு கேட்டதும் இல்லை, தாகத்துக்கு தண்ணீர் கேட்டதும் இல்லை. ஆனால் அவர்கள் முளைத்து நிற்கும் வேளையில் அவர்கள் சோர்ந்து விழாமல் கொடுக்கும் தாகத்துக்கு தண்ணீர்தான் நாம் கொடுக்கும் கண்ணீர் துளி.
அவர்களுக்கு தாகத்துக்கு கொடுக்கும் தண்ணீர் தான் நாம் கொடுக்கும் கண்ணீர் துளி. எங்களால் எதுவும் கொடுக்க முடியவில்லை அவர்களுக்கு. என் மனதுக்குள் இருந்து வலியை கொட்டி கத்தி கதறி அவர்களுக்கு கண்ணீரால் ஆராதனை செய்கின்றோம். அவர்களுக்கு கண்ணீரால் ஆராதனை செய்கின்றோம். ஆறுதலை எமக்கு சொல்லுவதற்கு அவர்கள் வர வேண்டும். ஆறுதலை எமக்கு சொல்வதற்கு அவர்கள் வர வேண்டும். அமைதியாக நாங்கள் இருக்கும் நேரமில்லை இது. என் மாவீர செல்வங்களின் மாதம் இது. என் மாவீர செல்வங்களின் மாதம் இது. கார்த்திகை பூக்களே, நீங்கள் நலமா? கார்த்திகை பூக்களே, நீங்கள் நலமா? என் கண்மணிகள் நலமாக இருக்கின்றார்களா? எத்தனை வருடத்தில் அவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று எங்களுக்கு ஒரு முறை கூறிவிடுங்கள். எத்தனை வருடத்தில் அவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று ஒரு முறை கூறிவிடுங்கள். கார்த்திகை பூக்களே, அவர்களுக்காக படைக்கப்பட்டவர்களா நீங்கள்? அவர்கள் உயிர் உங்கள் கையிலாயிருக்கின்றது. உங்களை பறிப்பதற்கும் எங்களுக்கு மனமில்லை. என் மாவீர செல்வங்களின் முகத்தோடு இருக்கின்றீர்கள். உங்களை பறிப்பதற்கும் எங்களுக்கு மனமில்லை. என் மாவீர செல்வங்களின் முகத்தோடு இருக்கின்றீர்கள். மறுபடியும் பிறக்கும் நேரம் வரும் என் மாவீர செல்வங்கள். அந்த நாள் வரை காத்திருக்கின்றோம் வருங்கால சந்ததிகள். மறுபடியும் பிறக்கும் நாள் வரும் என் மாவீர செல்வங்கள். வரும் வரை காத்திருக்கின்றோம் வருங்கால சந்ததிகள். எங்கள் வருகைக்கும் உங்கள் வரவேற்புக்கும் எங்கள் கரங்கள் காத்து கொண்டிருக்கின்றது கட்டி அணைப்பதற்கு. எங்கள் கரங்கள் காத்திருக்கின்றது கட்டி அணைப்பதற்கு. ஈழத்து மண்ணை பற்றி பிடிக்கும் வேளையில் நீங்கள் அத்தனை பேரும் எழுந்து வருவீர்கள் என்று தெரியும் எங்களுக்கு. ஈழத்து மண்ணை பற்றி பிடிக்கும் வேளையில் நீங்கள் அத்தனை பேரும் எழும்பி வருவீர்கள் என்று தெரியும் எங்களுக்கு. என் தமிழ் நெஞ்சங்களே, என் மாவீர கல்லறையின் காதை கொடுத்து கேளுங்கள். அவர்கள் பேசும் பாஷைகள் உங்களுக்கு புரியும். அவர்கள் பேசும் பாஷைகள் உங்களுக்கு புரியும். அவர்கள் எதற்கும் ஆசைப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் எதற்கும் ஆசைப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் ஈழத்தை பெற்றுக் கொடுக்கவே அவர்கள் பிறந்தவர்கள். அவர்கள் ஈழத்தை பெற்றுக் கொடுப்பதற்கே அவர்கள் பிறந்தவர்கள். அவர்கள் இறக்கவில்லை அப்பா, அவர்கள் இறக்கவில்லை அம்மா, அவர்கள் இறக்கவில்லை என் தந்தை.
தாய்மாரே, என் சகோதர சகோதரிகளே, இதுதான் எனது ஈழத்தின் வழிகள். உங்கள் செவிகளுக்கு, ஒவ்வொரு தாய்மாரின் வழிகளுக்கும் எனது ஈழத்தின் வழிகளை சமர்ப்பணம் செய்கின்றேன். என் மாவீர நாட்களில் என் மாவீர பூக்களோடு மலருங்கள். என் மாவீர செல்வங்களே, மறுபடியும் ஈழத்தில் சிரியுங்கள். உங்கள் சத்தம் கேட்க வேண்டும், ஈழத்தில் மலர வேண்டும்.